நம்ம பகுதியில் விளையக்கூடிய நிலக்கடலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய அதில் இருக்குது. இதனால் வந்து நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது நம்ம பகுதியில் விளையக்கூடிய நிலக்கடலை. இதில் புரதச்சத்து, ஆரோக்கிய கொழுப்புகள், ஆக்சிஜனேற்றிகள், நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய தாதுக்கள் உள்ளன. இது இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. குடல் இயக்கம், நல்ல குடல் இயக்கத்தை தரக்கூடியது. மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஒரு சீரான உணவாகும் நிலக்கடலை. நிலக்கடலையை வந்து வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் இது செடியினுடைய வேர்ப்பகுதியில் விளையக்கூடியதால் வந்து இது வேர்க்கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. நிலக்கடலையில் கடலையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா copper, magnesium, manganese, phosphorus, zinc, இரும்பு, கால்சியம் போன்ற இதெல்லாம் வந்து தனிமங்கள். விட்டமின்கள் பார்த்தீங்க அப்படின்னா போலேட்ஸு, நியாசின்னு, pantothenic, pyridoxine, riboflavin, thiamine, carbohydrate, புரதம், நார்ச்சத்து, செலினியம், அப்புறமா தண்ணி போன்ற சத்துக்கள்லாம் இதில் இருக்குது. நிலக்கடலையோட நன்மைகள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா நிலக்கடலையில் வந்து அமினோ அமிலமான அர்ஜினைன் அப்படிங்கிறது இருக்குது. இது மூளையினுடைய செயல்பாட்டையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கக்கூடியது. அதனால் நம்முடைய அறிவாற்றல் அதிகரிக்கும், மூளையின் செயல்பாடு நல்லாயிருக்கும், நம்முடைய நினைவுத்திறனும் அதிகரிக்கும். நிலக்கடையில் இருக்கக்கூடிய மேங்கனீஸு, பாஸ்பரஸ் பார்த்திங்கன்னா நம்முடைய எலும்புகளையும் பற்களையும் பாதுகாக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை உண்டாக்கும். நிலக்கடலையில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, இந்த நார்ச்சத்து வந்து நல்ல பாக்டீரியாக்களை குடலில் அதிகரிக்கும். இதனால் குடலினுடைய இயக்கம் ஒழுங்காகும், செரிமானம் நல்லாயிருக்கும். செரிமானம் நல்லா இருந்தாவே வந்து மலச்சிக்கல் வந்து நீங்கிரும். நிலக்கடையில் இருக்கக்கூடிய புரதம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மசில்ஸ், அதாவது திசுக்கள் திசுக்களை வந்து நல்லா பில்டப் பண்ணும். அதே மாதிரி சரி செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். புரதம் வந்து நமக்கு வந்து அதிகமாக நம்ம நான்வெஜ்ஜில் தான் இருக்குதுன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் நிலக்கடலையிலையுமே வந்து அந்த புரதம் நல்லா இருக்குது. நிலக்கடலையில் நல்ல கொழுப்பு இருக்கிறதுனால இந்த நல்ல கொழுப்பு வந்து ரத்த நாளங்களை அவனுடைய செயல்பாட்டை சீர் செஞ்சு ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இதய நோய் அபாயத்திலிருந்து நம்மளை காப்பாற்றும். நிலக்கடலையில் ரெஸ்வராட்ரோல் மற்றும் பி குமாரிக் அமிலம் உள்ளிட்ட பல்வேறு நன்மை பயக்கும் ஆக்சிஜனேற்றிகள் உள்ளதால் இந்த சேர்மங்கள் வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்க உதவுகின்றன. இதனால் உடம்புல வந்து புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். மற்றும் நடக்கல பார்த்திங்கன்னா உடம்பு எடை அதிகரிக்கும் பயன்படுத்தும், உடம்பு எடையை குறைக்கிறதுக்கும் பயன்படும், இரத்த மூலத்தை வந்து குணமாக்கும். குறிப்பாக குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. பித்தப்பை கல் உருவாக்காமையும் பார்த்துக்கும்.
சர்க்கரை நோய் உள்ளவர்களை வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். இது வந்து அளவோடு எடுத்துக்கணும். அதே மாதிரி முதுகு வலியிலே ஏற்படாமல், ஏன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து அந்த மசில்ஸை பில்டப் பண்ணுறதுனால முதுகு வலி ஏற்படாமல் பாதுகாக்கும். ப்ளஸ் அதில் வந்து பார்த்திங்கன்னா கால்சிய சத்து இருக்குது. அப்புறம் ஆண்களுக்கு இது ரொம்ப நல்லது. இது வந்து ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய தன்மை இதில் அதிகமாக இருக்குது. ஆஸ்துமா நோய் உள்ளவங்களும் இது எடுத்துக்கலாம். அதனால் ஆஸ்துமா நோயினுடைய குணம், ஆஸ்துமா நோயை வந்து குணமாக்க உதவும். அப்புறம் தோல் பராமரிப்புக்கு வந்து நிலக்கடலை ரொம்ப உதவும்னு வச்சுக்கிங்களேன். நிலக்கடலையை எப்படியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கடலையை வறுத்து தனியாக சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோம்னா உடம்புல வந்து பித்தம் அதிகரிச்சிடும். அதோடு வந்து வெல்லத்தை சேர்த்து தான் சாப்பிட்ணும். வெல்லத்தை சேர்த்து சாப்பிட்றப்ப பித்தம் அதிகரிக்காது. அதனால தான் நம்ம ஊரில் வந்து கடலை மிட்டாய் அதிகமாக விற்கும். நம்ம ஏரியாவில் கடலை மிட்டாய் விற்கிறதுக்கு காரணமே அதுதான். நிலக்கடலையில் வாழைப்பழம், வெல்லம் இதை மூணையுமே சேர்த்து டெய்லி காலையில் சாப்பிட்டு வர இது காலை ஒரு உணவாக கூட ஒரு சமச்சீரான உணவாக இருக்கும். நிலக்கடலையை அஞ்சு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து அப்படி சாப்பிட்றப்ப அது ஒரு நல்ல ஒரு ஒரு நேரத்துக்கு தேவையான உணவாக நமக்கு கிடைக்கும். நான் கேள்விப்பட்டிருப்போம், காந்தியடிகளுடைய சுயசரிதையில் வந்து கேள்விப்பட்டிருப்போம், காந்தியடிகள் தினமும் ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை தான் சாப்பிட்டாரு, நிலக்கடலையும் ஆட்டுப்பால் தான் குடிச்சிருக்காருன்னு நம்ம கேள்விப்படுவோம். நிலக்கடலையை வந்து ஊற வச்சு நல்லா கழுவி பச்சையாகவே சாப்பிட்லாம். ஊற வைக்காமல் சாப்பிட்டோம்னா உடம்புல பித்தம் அதிகரிச்சிரும். வேர்க்கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்பு நம்ம எடுத்துக்கொள்ள ஒரு நாளைக்கு தேவையான எல்லா ஆற்றலும் வந்து அதில் வந்து நமக்கு கிடைச்சிரும். வாதம், பித்தம், கபம் இந்த மூணையும் சமமாக வைக்கக்கூடிய தன்மை நிலக்கடையை வேக வச்சு சாப்பிட்றப்ப இது உண்டாகும்னு வச்சுக்கோங்களேன். சத்தான சிற்றுண்டிக்கு பெரும்பாலும் நிலக்கடலை கவனிக்கப்படுவதில்லை. ஆனாலும் தரமான நிலக்கடலையின் ஏராளமான நன்மையை பயக்கும் சத்துக்கள் இருப்பதால் நாம் அதை தவற விடுகிறோம். எனவே அளவோடு எடுத்து நலமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.